பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, நமது பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி பத்தொன்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி பத்தொன்பதாவது நாளில் கான்யூனிஸ் என்ற பெரிய வல்லரசை பிடிப்பதற்காக இந்த நூற்றி பத்தொன்பது நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது நம்முடைய இஸ்ரேல் என்ற பேரரசு. ஆனால் நேற்று என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், கான்யூனிஸ் பகுதியிலிருந்து மேலும் பல படைப்பிரிவுகள் பின்னோக்கி ஓடி இருக்கின்றன, இஸ்ரேலுக்கே வந்து சேர்ந்து விட்டன. நேற்றும் நான் என்னுடைய பதிவில் சொன்னேன், ஐம்பத்தைந்தாவது பிரிவு நிறைய நேற்று பின்வாங்கி இருக்கிறார்கள் என்று. அதே போல் இப்பொழுது மேற்கு கான்யூனிஸ் பகுதியிலிருந்தும் நிறைய பேரை பின்வாங்கி இருக்கிறார்கள். போராளிகள் தங்களுடைய அறிக்கையில் Al Aqsa university, Al Anand university, Al Khair university, Al Amal ஆஸ்பத்திரி வளாகம், அல் ஹர் ஆஸ்பத்திரி வளாகம், அல் அட்டாரா, அல் சுதானியா இந்த பகுதிகளில் இருந்து எதிரிகளை நாங்கள் விரட்டிவிட்டோம், ஓடி போய்விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த அல் அமல் ஆஸ்பத்திரியை அவர்கள் முற்றுகையிட்ட போது எல்லாமே முடிந்து போய்விட்டது என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலால் பரப்ப முடிந்தது இஸ்ரேல் நாட்டுக்குள்ளால். ஏனென்று சொன்னால், ஒரு ஆஸ்பத்திரியை நாங்கள் வட்டமிடுகின்ற அளவுக்கு உள்ளே புகுந்து விட்டோம் என்பதுதான் அதன் அறிகுறி. ஆனால் இப்பொழுது தோற்று ஓடியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த ஆஸ்பத்திரியை நாங்கள் குறிவைத்து தாக்கியதால் தான் அவர்கள் ஓடினார்கள். அங்கிருந்த படைப்பிரிவுகளை குறிவைத்து தாக்கியதால் தான் அவர்கள் ஓடினார்கள் என்பதை போராளிகள் தங்களுடைய அறிக்கையின் மூலம் வெளியே தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இப்பொழுது அவர்கள் கான்யூனிஸிலும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இஸ்ரேலுக்கு வந்த அந்த படைப்பிரிவில் மூவாயிரம் பேர் நேரடியாக பைத்தியம் பிடித்தவர்களாக மனநல காப்பகத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஒரு விதத்தில் பார்த்தால் நமக்கு ஒரு அனுதாபமே தோன்றுகிறது. அவர்களை பார்ப்பதற்கு ஆஜானுபாகுவான ஆட்களாக இருக்கிறார்கள். காசாவுக்கு போயிட்டு வந்த பிறகு மெண்டலாகி ஆகிவிட்டார்கள். இந்த அறிக்கையை கான் என்ற இஸ்ரேலுடைய பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் வந்து வெளியிட்டது, பத்திரிகைகளும் வெளியிட்டன. ஆனால் இஸ்ரேலிய அரசு அது பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. ஒரே ஒரு திருத்தத்தை மட்டும் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், அக்டோபர் ஏழிலிருந்து என்று போட்டுக்கொள்ளுங்கள் என்று. நூற்றி பத்தொன்பதாவது நாள் நாள் நூற்றி பத்தொன்பது நாட்களாகத்தான் இவர்களுக்கு இந்த பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று சொல்ல முன் வருகிறார்கள். நாம் ஏற்கனவே ஒரு மூணு லட்சம் பேர், ஒரு அறுபதாயிரம் பேர், ஒரு இருபதாயிரம் பேர், ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தைந்து பேர், இப்படி தனித்தனியாக அந்த கணக்கை தந்துவிட்டோம். அதில் இந்த மூவாயிரம் பேரையும் சேர்த்து கொள்ளுங்கள்.
அடுத்து இங்கே ஹமாஸோடைய கை மிகவும் ஓங்கி இருக்கிறது. அதனால் இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் என்ன எழுதுகின்றன என்று சொன்னால், நார்தன் காசாவிலும் படுதோல்வி, மத்திய காசாவிலும் படுதோல்வி, வெஸ்டர்ன் பகுதி என்று சொல்லக்கூடிய மேற்கு பகுதியிலும் படுதோல்வி, என்னதான் நீங்கள் சாதித்தீர்கள் என்று. இதனால் இஸ்ரேலிய படை இப்பொழுது ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. நாங்கள் நார்தன் காசாவிலிருந்து வெளியே வந்து விட்டதால், வடக்கு காசாவிலிருந்து வெளியே வந்து விட்டதால் தைரியம் பெற்ற போராளிகள் அங்கே தங்களுடைய மிலிட்டரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளங்களை அமைக்கிறார்கள். ஆகவே நாங்கள் மீண்டும் வெஸ்டர்ன் அந்த நார்தன் காசாவை முற்றுகையிடுவதை பற்றி அல்லது பம்பாட் பண்ணுவது பற்றி ஆலோசித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ தோல்விக்கு மேலே தோல்வி. இந்த பைத்தியம் பிடிப்பவர்களுடைய கதையை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு வகையான ஆயுதத்தை ஈரான் பயன்படுத்துகிறது. அதில் ப அந்த ஆயுதத்தின் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு தான் பைத்தியம் பிடிக்கிறது. ஒருவேளை அது அதிகமாக போராளிகள் குழுக்கிடம் தரப்பட்டதோ என்று ஐயம் எழுகிறது. அடுத்து ஹிஸ்புல்லா பகுதியை ஒரே நொடியில் சொல்லிவிடலாம். இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சர் ஜோ கேலன் எந்த விதத்திலையும் விட்டு கொடுக்காமல் பேசி கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் அந்த செக்யூரிட்டி சொல்லக்கூடிய பாதுகாப்பு அவையில் ரகசியமாக முணுமுணுத்திருக்கிறார். நார்தன் காசா, நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி நம்மை விட்டு போய்விட்டது. ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லாவினுடைய தொடர் தாக்குதல் நம்மளுடைய தளங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய கட்டமைப்புகள் இவற்றையெல்லாம் தகர்த்து விட்டது. அவர்கள் மிகவும் சிஸ்டமேட்டிக்காக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், மிகவும் முறையாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் ஒருவேளை இப்பொழுது பேசி கொண்டிருக்கின்ற போர் ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கொண்டால் கூட நான் ஹிஸ்புல்லா சைடை அந்த பகுதியில், அதாவது வடக்கு இஸ்ரேலில் நான் என்னுடைய யுத்தத்தை தொடர்வேன், இல்லை என்று சொன்னால் இஸ்ரேல் பறிபோய்விடும் என்று சொல்லியிருக்கிறார். நம்மளுடைய ஹிஸ்புல்லா எங்கெங்கே தாக்குதலை நடத்தினோம் என்பதை நமக்கு பட்டியல் தருகிறார்கள். அந்த பட்டியலை நாம் ஜோ கால் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையிலே அடக்கிவிடலாம் என்பதனால் நான் அந்த பட்டியலுக்கு போகவில்லை. அடுத்து இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதுவரைக்கும் சிரி அமெரிக்காவினுடைய ஜோர்டான் தளம் அல்லது சிரியா தளத்தை தாக்கியது ஈராக்கில் இருந்தா சிரியாவில் இருந்தா என்றொரு பேச்சு நடைபெற்றது. இப்பொழுது சிரியாவில் உள்ள போராளிகள் குழுக்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஏ அமெரிக்காவே நாங்கள் தான் தாக்கினோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பகரமாக பன்னெண்டு தாக்குதலை இஸ்ரேல் டமாஸ்கஸ், சிரியாவினுடைய முக்கிய நகரமாகிய தலைநகராகிய டமாஸ்கஸில் அது என்ன செய்திருக்கிறது, தாக்கி இருக்கிறது. அதை அவர்கள் சிலதை கொண்டு தடுத்திருக்கிறார்கள், சிலது வீழ்ந்திருக்கிறது, ஒரு சிலர் இறந்தும் இருக்கிறார்கள் என்பதுதான் செய்தி. அதை விட நமக்கு இப்போ முக்கியமாக தெரிய வேண்டிய ஒரு பெரிய தகவல் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலில் இருந்து பல விமானங்கள் பறந்து யூகேயினுடைய பல்வேறு விமான தளங்களிலும் விளங்கி இறங்கி இருக்கிறது. அதை டீக்ளாசிஃபைடு யூகே என்ற வெப்சைட் சொல்லுகிறது, நான்கு தளங்களில் இறங்கியது என்று. இந்த நான்கு தளங்களும் என்ன தளங்கள் என்பதை அவர்கள் சொல்லவில்லை. இந்த இஸ்ரேலுடைய விமானங்கள் ஏன் அங்கே போய் இறங்க வேண்டும் என்பதையும் சொல்லவில்லை. ஆனால் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய புலனாய்வு ப பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் அது நாள் அல்ல, பல் இன்னும் பல ஏர்போர்ட்டுகளில் போய் இறங்கி இருக்கிறது, பல விமானங்கள் போய் இறங்கி இருக்கிறது. காரணம் கேட்டால் இவர்கள் இப்பொழுது எங்களுக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் வழியாக காசா பகுதியில் இனப்படுகொலை நடத்திய விமானங்களில் கொண்டு வந்த ஆயுதங்கள் இந்த விமானங்கள் வழியாக வந்திருக்கிறாம். இதை எவிடன்ஸ் என்ற சாட்சியத்தில் சேர்ப்பதற்கு சவுத் ஆப்பிரிக்கா முயற்சி செய்து சேர்த்தும் விட்டது. அதனால் அங்கே நடக்கின்ற இனப்படுகொலைக்கு ஐ ஆங்கில நாடாகிய யூகே யுனைடெட் கிங்டமும் ஒரு ப பார்ட்னர் என்ற அளவில் குற்றம் சுமத்தப்படலாம் என்று சொல்கிறார்கள். இந்த காரணத்தில் எனக்கு அறவே நம்பிக்கை இல்லை. வேறு ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, புலனாய்வும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இஸ்ரேலில் இருந்து அதிகமான விமானங்கள் அங்கே பறந்து செல்லுகின்றன என்பது அந்த தகவல்கள் கிடைக்கும்போது உங்களுக்கு சொல்லுகிறோம். அடுத்தால ஒரு புதிய படை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் த டாக்ஸ் ஆஃப் வார். அதாவது இது ஃபெடரிக் ஃபாசித் எழுதின ஒரு விறுவிறுப்பான நாவல். ஆனால் இங்கே அந்த டாக்ஸ் ஆஃப் வார் வேறு விதத்தில் செயல்படுகிறது. இஸ்ரேலில் ஒரு தனி படைப்பிரிவு, அதற்கு பெயர் ஒஹட்ஸ் என்று என்று ஹீப்ருவில் பெயர். அந்த ஹீப்ருவுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் பைட், கடி என்று அர்த்தம். ஆள் உயர வளர்ச்சியுள்ள நாய்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அந்த நாய்களை கொண்டு வந்து காசா பகுதியில் இந்த ஸ்னிஃபர், பூபி ட்ராப்பு, ஆம்புஷு இதெல்லாம் சுமல் பண்ணுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. இதில் இந்த டனல்ஸுக்கு உள்ளால் இப்போ அவங்க அவங்க எலைட் ஃபோர்ஸ், இன்ஜினியரிங் ஃபோர்ஸ் என்று பீத்தி கொண்டார்களே, அதை அனுப்புறது இல்லை. எதை அனுப்புகிறாங்க தெரியுமா? இந்த டாக்ஸ் அனுப்புகிறாங்க. இந்த நாய்கள் உள்ளே போய் அங்கே ஆட்கள் இருக்கிறதா, இவங்க ஹாஸ்டேஜஸை இப்படி மீட்கிறாங்க, அழைத்து செல்லப்பட்டவர்களை இப்படி மீட்கிறாங்க. நாய் போய் மோப்பம் பிடிச்சிட்டு வருமா, அதில் ஒவ்வொரு டனல்ஸுக்குள்ளாலையும் இறங்கினா பதினேழு நாய் பதினேழு நாய் செத்துருக்கு. இப்போ இதை லார்ஜர் டாக்ஸ், ஹியூஜ் டாக்ஸ் என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த டாக் அந்த நாய்கள் எங்கெல்லாம் இருந்து, அது அவன் சொந்த சரக்கு கிடையாது, ஜெர்மனியில் இருந்தோம், நெதர்லாண்ட்ஸில் இருந்தோம், ஆறு வயசான நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து பல லட்சம் ரூபாயை செலவழித்து, அதாவது டாலர்களை செலவழித்து அதை ஃபைட்டிங் ஃபிட், அதாவது போர்க்களத்துக்கு த உரியவர்கள் என்று சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களாம். அதுக்கு பிறகு இந்த ஹமாஸ் சகோதரர்களை நோக்கியும் போராளிகளை நோக்கியும் அனுப்புகிறார்களாம். இதுக்கு எதிரி படைப்பிரிவு என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், போராளிகள் பல போராளிகள் குழுக்கள் லார்ஜர் தன் லார்ஜர் டாக்ஸ், அவங்க டாக்கு பேர் ஹியூஜ் டாக்ஸ், அது அதை விட ஹைட்டாக இருங்க, அது இதை கடித்து அனுப்பி விட்டு தான். அது மட்டும் இல்லை, இஸ்ரேலிய இராணுவம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அதுவே மோப்பம் பார்க்கும், இந்த போராளிகள் குழு அங்கே அடிப்பாங்க, அப்படி செத்துருங்கன்னுவான். அப்போ இப்படி ஒரு நாய்கள் சண்டை அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அதை ரொம்ப வேடிக்கையாக தலைப்பிட்டு சொல்லுகிறார்கள் டாக்ஸ் ஆஃப் வார். இந்த டாக்ஸ் ஆஃப் வார் இன்னொன்றையும் அங்கே செய்திருக்கிறது என்னவென்று சொன்னால், இந்த இவர்கள் எங்கெங்கெல்லாம் தங்களோட ஆயுதங்களை வைத்திருக்கிறார்களோ அங்கே போய் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை கடித்து கொதறி வெளியில் ஏற்றுறது. சகோதர இவனை போராளிகள் குழு போய் அந்த ஆயுதங்களை எடுத்துகிட்டு வந்துடான். இப்படி ஒரு நாய் சண்டை நடந்தது. இப்பொழுது மிக பெரியதாக அங்கே பேசப்படுகிறது. பதினேழு operational dogs have been killed என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலுடைய டாக்குக்கும் தனி பேர், அது என்னென்னா ஆப்ரேஷனல் டாக்ஸ். அந்த ஃபைட்டிங் ஃபிட்டுன்னு நான் சொன்னேன்ல, அது மாதிரி போர்க்களத்துக்கு தகுதியானவர்களுக்கு ஆப்ரே அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் செலக்ட் பண்ணி ஒரு நாயை ட்ரெயின் பண்ணுறதுக்கு பத்தாயிரம் டாலர் ஆகுதான். பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் டாலர் ஆகுதான். நாய்ப்படையிலும் தோல்வி. இப்பொழுது உங்களுக்கு புரிகிறதா ஏன் அமெரிக்காவோட ப படைவீச்சை கேட்டு நீங்கள் வந்து எங்கள் சண்டையை போடுங்கன்னு அமெரிக்கா நேற்று அறிவிச்சதை தவிர அது வராது. ஏன்னா பைத்தியம் பிடிக்கும், நாய் கடிக்கும், பூபி ட்ராப்ஸில் மாட்டணும், ஆம்புஷில் மாட்டணும். ஏயா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் படையை வச்சுக்கிட்டு கெத்து காட்டினவன் ஒரு விஷயத்தை நீங்கள் காட்டு கவனிக்கணும். இந்த கெத்து எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, தொடக்க காலத்தில் அக்டோபர் ஏழு எட்டு ஒம்பது பத்தில் உலகத்தின் மிகப்பெரிய இராணுவ ரகசியங்களை ஆய்வு செய்பவர்களிடம் ஒரு கேள்வியை பத்திரிகை உலகத்தினர் கேட்டார்கள். இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஜெயிக்க முடியுமா, ஹமாஸை அழிக்க முடியுமா? ஏனென்று சொன்னால் ஹமாஸ் ஒரு ஐடியாலஜி, ஒரு கொள்கை. அதிலிருந்து பிரவாகம் ஒருவரை கொன்னால் இன்னொருவர் என்று பிரவாகம் எடுத்து வருவார்கள். இந்த ஏழு யுத்தத்தின் போதும் அவர்கள் நாளுக்கு நாள் வலுவடைந்து புதிய புதிய ஆயுதங்களையும் புதிய புதிய தந்திரங்களையும் பயன்படுத்தி இருக்கிறார்களே தவிர அவர்கள் கீழே இறங்கவில்லையே, அதனால் அவங்களை அழிக்க முடியுமா என்று அத்தனை இராணுவ நோக்கர்களும் ஆய்வாளர்களும் சொன்னார்கள், ஹமாஸை அழிக்க முடியும், இஸ்ரேலால் அழிக்க முடியும், ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்க முடியாது. காரணம், போராளிகள் இறக்கும் போதெல்லாம் இன்னொரு போராளி அந்த இடத்துக்கு வந்து விடுகிறான், அந்த கொள்கை இருந்து இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அந்த ஹமாஸை நீங்கள் காசாவில் இப்பொழுது அழிக்கலாம், ஆனால் நிரந்தரமாக அழிக்க முடியாது, அது இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். இப்பொழுது அவர்கள் முதலில் ஒத்துக்கொண்ட ஹமாஸை அழிக்க முடியும் என்பதும் தோற்று போயிருக்கிறது என்பதுதான் முக்கியம். இதனிடையே நம்ம எகிப்து, எகிப்தினோட பார்டர் ரஃபா, அங்கே இருந்து தான் இங்கே உணவுப் பொருட்களும் இதர ஆயுதங்களும் மற்ற எய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உதவி பொருட்களும் வர வேண்டும். அதை இப்போ எகிப்து துணிவாக இங்கே வந்து உன் வேலையை வச்சுக்காதேன்னு இஸ்ரேல்கிட்ட சொல்லிட்டு, அதை போராளிகள் உங்களுடைய இந்த முடிவுதான் இப்பொழுது காசாவில் வெற்றியை உறுதி செய்கிறது என்ற அளவுக்கு பாராட்டி இருக்கிறார்கள்.
பிலாடெல்பியா ரூட்டு குப்பை குளம்லாம் இங்கே வச்சுக்காதேன்னு சொல்லிட்டு. அப்போது எகிப்தில் அல் அஸ்கர் யூனிவர்சிட்டியோடைய ஃபத்துவா இந்த ஹமாஸுக்கு அப்பம் இயக்கம் அங்கே உள்ளது தான். அப்போது அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்கன்னு தெரியுது. இப்போ ரஃபா பார்டரில் இவனை அடித்து வெளியே தள்ளியாச்சு. அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் ஓரளவு கிடைத்து கொண்டு இருக்கிறது. இதில் எல்லாரும் பாராட்டுகிறார்கள். கடந்த இந்த நூற்றி பத்தொன்பது நாளில் அறுபது நாட்கள் கடும் குளிரும் மழையிலும் அந்த மக்கள் இருந்தார்கள். அனைத்தையும் தாங்கி கொண்டு அவர்கள் அந்த யுத்தத்தை தாக்குப்பிடித்து விட்டார்கள். இனி அவர்களுக்கு we summer என்று சொல்லக்கூடிய கோடை காலம்தான். ஒரு நொடியும் இஸ்ரேல் அங்கே இருந்து இருந்து கொள்ள முடியாது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக எகிப்துக்கு ஒரு தைரியம் வந்தது. இப்பொழுது ஒரு பெரிய பரபரப்பான வெற்றி முகம் என்று சொல்ல வேண்டும். அடுத்தது ஈரான். ஈரான் சொல்லிட்டு இங்கே பாரு, அமெரிக்காட்ட அந்த வேலையெல்லாம் காட்டினேன்னா நாங்கள் வந்து அதுக்கு எதிர் வேலை காட்டுவோம்னு சொல்லிச்சு. அதை இருபத்தெட்டு நாடுகளில், இருபத்தெட்டு இடங்களில் இல்லை, இருபத்தெட்டு நாடுகளில் மொசாது ஏஜெண்டுகளை கண்டுபிடித்து நாலு நாடுகளில் அழித்திருக்கிறோம். இதில் யூரோப் உண்டு, அரேபிய நாடுகள் உண்டு, அமெரிக்கா உண்டு. முக்கியமாக கவனிங்க, அமெரிக்கா உண்டு, யூகே உண்டு. இங்கெல்லாம் மொசாது ஏஜெண்டுகளை நாங்கள் அடையாளப்படுத்தி விட்டோம், அவர்களை இனி நாங்கள் அழித்து விடுவோம் என்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அடுத்து இந்த போராளிகள் குழுவில் எல்லோரும் நான்கு போராளி குழுக்கள் மறக்கப்பட்டு விடுகிறது, அவர்கள் தான் நிறைய சாதிக்கிறார்கள் மத்திய காசாவில் என்று சொல்லுகிறார்கள். அது Mustafa Ali brigades, Omar al Qassam brigades, அடுத்தது ஜுவைர் பிரிகேட்ஸ். நான் ஏற்கனவே உங்களுக்கு இன்னொரு பிரிகேடை நினைவுபடுத்தினேன். ஈராக்கில் நுபுலஸ் என்ற ஒரு இது, அவங்களும் நிறைய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலும் குண்டு போடுது. இப்போ குண்டு போடல கேஷுவாலிட்டியே இல்லை. நம்ம ரெட் சீல ஹவுத்திஸ் என்ன செய்திருக்காங்க, நேற்றும் பிரிட்டிஷ் ஷிப்பை அடிச்சிருக்காங்க, அமெரிக்கா அவனோட டஸ்ட்ராயரை அடிச்சிருக்காங்க. அமெரிக்கா ஒப்பாரி வைக்குது. இதுக்கிடையில் அமெரிக்கா இன்னொரு வேலை செய்திருக்கு. ஒரு ஏஜெண்ட்டை அனுப்பி ஹிஸ்புல்லாட்ட பேசியிருக்கு. எங்கே லெபனானுக்கு அனுப்பி, எப்பா கொஞ்சம் அடிக்கிறது கொஞ்சம் குறைங்கலன்னு சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு தெரியுது, இப்போ அடிக்கிறது சரியாக அடித்தோம்னா இஸ்ரேலையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலான்னு அவங்க முக்கியமான டவர்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அல் பசீருங்கிற இடத்துல உள்ள ஒரு டவர், அல் இதெல்லாம் காசா பகுதியில் உள்ளது, ரிஷி, இந்த மாதிரி இவங்களுடைய கமாண்ட் சென்டர்லாம் வந்து இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இராணுவத்தை அடிச்சுட்டு இருந்து கமாண்ட் சென்டரை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குறாங்க. அப்போ ஹிஸ்புல்லாவும் கொஞ்சம் கூட விட்டு கொடுப்பதாக இல்லை. அடுத்தது சிரியா. சிரியா இப்போ ஒத்துக்கொண்டது மட்டும் இல்லை, மீண்டும் ஹைஃபாவை தாக்கியிருக்கு. ஹைஃபா துறைமுகத்தை தாக்கியிருக்கு. அது இப்போ ஒரு வறண்டு போன பூமியாக காட்சி அளிக்கிறது என்று அனைவரும் சொல்லுகிறார்கள். ஆக அனைத்து திசைகளிலும் அடிவாங்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை காப்பாற்றுவார் யாரும் இல்லை. இனி இஸ்ரேல் என்பது இருக்குமா என்பதை இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.